பிரம்மாண்ட பட்ஜெட்டில் உருவாகி ரசிகர்களால் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு கடந்த வாரம் திரைக்கு வந்தது Thug Life. Mani Ratnam Kamal Haasan கூட்டணி என்பதால் இப்படத்தின் மீது எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருந்தது. மேலும் இப்படத்தில் கமலுடன் முதல் முறையாக simbu நடித்திருந்தார். கடந்த வாரம் வெளிவந்த இப்படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் பின்னடைவை சந்தித்துள்ளது. இந்த நிலையில் 4 நாட்களை பாக்ஸ் ஆபீஸில் கடந்திருக்கும் thuglife தமிழ்நாட்டில் எவ்வளவு வசூல் செய்துள்ளது என்பது குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி தமிழகத்தில் மட்டுமே இதுவரை 36 கோடி வசூல் செய்துள்ளது. முதல் நாள் நல்ல வசூல் வந்த நிலையில் அதன்பின் வசூலில் thuglife அடிவாங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கமல் ஹாசனின் முந்தைய படங்களுடன் ஒப்பிடுகையில் thuglife கடந்த 5 ஆண்டுகளில் வெளியான படங்களில் குறைந்த தொடக்க வசூலை பெற்றதாக கருதப்படுகிறது. இதற்கு முன் வெளியான இந்தியன் 2 3 நாள் வார இறுதியில் 69 கோடி வசூலித்தது. அதேபோல் 2022 வெளியான விக்ரம் திரைப்படம் முதல் 3 நாட்களில் 110 கோடி வசூலித்து சாதனை படைத்தது.